மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam மூலமாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியோடு கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அவங்க நலன் பொருட்டு தான் அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் திருத்தணியில் நான் கட்டுகின்ற கோயில்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அந்த சனி பகவானுடைய அருளையும் ஆசியும் Kanni ராசியிலே இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் சித்திரை 1, 2 ஆகியவருக்கு கிடைக்கும். முழுமையாக கிடைக்கும், கவலையே பட வேண்டாம். புண்ணியத்தில் பெரிய புண்ணியம் சனி புண்ணியம்தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும்? Kanni யை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் நடைபெற்றது குரு பயிற்சி. குருவை பொறுத்த வரைக்கும் மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியானார். பாருங்களேன், மேஷத்தில் இருந்து தன்னுடைய பகை கிரகமாகிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு பயிற்சியானார். அதே நேரத்தில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2024 மீனராசியிலிருந்து இரவு 11:41க்கு மேஷராசிக்கு பயிற்சியாக, அந்த மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகிறார். இரண்டு குருமார்களுடைய ஒரு நாடகம் சூட்சமம் Kanni ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருமானா சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். Kanni ராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, கவலையே பட வேண்டாம். காரணம், இந்த குரு பயிற்சி, இந்த குரு பயிற்சியோடு கூடிய குறுகிய காலமே இருந்தாலும் கூட 24 நாட்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயகலை 64க்கு இவன் தாங்க அதிபதி. அது மட்டுமா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வண்டி வாகனம் சொத்து சுகம் அதை அனுபவிக்கணும். இருந்தால் மட்டும் போகாது. வீடை கட்டிட்டு வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது, வெளிநாட்டில் இருக்கக்கூடாது. திருமணம் செய்துவிட்டு மனைவியை பிரிந்து 5 வருடம் வெளிநாட்டில் வேலைக்கு போனேன் என்பதெல்லாம் கதைக்காகாது. கால் கஞ்சி குடித்தாலும் கூட, கைத்து கட்டில் படுத்திருந்தாலும் கூட, அந்யோன்யம் அந்த கணவர் மனைவிக்குள்ள ஒரு உறவு பொருத்தம் இருந்தால் மட்டும் போகாதுங்க. இன்றைய காலகட்டத்தில் பண பொருத்தமும் மனம் பொருத்தம் தான் வாழ்க்கை. உடல் பொருத்தத்தை யாரும் கவனிப்பதில்லை. அதைத்தான் பெரியவங்க யோனி பொருத்தம்னு வச்சாங்க. அசுசையின் காரணமாக நாம் அதை பார்க்கறதில்ல. அதுக்கு தலைவன் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட அந்த உடல் பொருத்தம் சரியாக அமைய வேண்டுமானால் களத்திரகாரகன் சுக்கிரன் முழுமையாக இருக்கணும், அவர் கெட்டு போகக்கூடாது.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீட்டிலேயே பாக்கியம், குருவினுடைய பார்வை அற்புதமாக இருக்குது இந்த குரு பயிற்சியில். அதோடு பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்னை பொறுத்தவரை ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி, ஒரு நகர்தல் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட அதனுடைய சிறப்பு மட்டும் கிடையாது, அதனுடைய பார்வையை இருப்பு மட்டும் முழுமையான பலனை தந்து விடாது, மற்ற கிரகங்களுடைய அதனுடைய நன்மை தீமைகளை நமக்கு வகுத்து தந்துவிடும். அந்த வகையில் பார்த்து ஒரு உதாரணம் சொல்லிட்டேன்னா, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல பேரு புகழை தரக்கூடியவன் யோககாரகனாகிய ராகு தான். சர்ப்ப கிரகமாக இருந்தாலும் கூட யோகுவினுடைய பலன் அதிகம். ஆனால் அவர் கெடுப்பார் என்பார்கள், அவர் கொடுக்கத்தான் தெரியும். கெடுப்பவன் யாருன்னா சனி பகவான் தான். கர்மாவுக்கு ஏற்ற முறையில் நல்ல மனைவி கொடுத்து அதில் பிரச்சனை, நல்ல தொழிலை குடித்து அதில் நிம்மதி இல்லாத, நல்ல பிள்ளைகளை கொடுத்து அவமானம், நல்ல பேரும் புகழும் கொடுத்து அதை சர சர சரன்னு பரமபத பாம்பு மாதிரி இறக்கி விடுதல், அத்தனையும் தரக்கூடியவன் சனி தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான கிரகம் கலத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாது, குரு பயிற்சி இப்போ நடந்துருச்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீடு பாக்கியம், குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் இருக்கு, அற்புதம் என்றே சொல்வேன். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் Kanni க்கு 6ஆம் இடம் அற்புதம் என்று, அற்புதத்துக்கு அற்புதம் தான், சிறப்புக்கு சிறப்பு. ஏன் இந்த முழுமையான நற்பலனை பெற முடியலன்னா இந்த 24 நாட்கள் இந்த சுக்கிரன் அற்புதமான கிரகம், சிறந்த கிரகம். ஸோ என்னை பொறுத்தவரை கன்னிராசிக்கு சுக்கிரன் ஒருவர் மட்டுமே முழுவதும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டம ராசியில் உள்ள ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை இந்த குரு பயிற்சியில் வரக்கூடிய பிரகஸ்பதி குருவினுடைய சேர்க்கையினால, கலத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சினால மாறும். அதாவது ராகு தரக்கூடிய அதீத ஆசை தூண்டுதல், தவறான மனிதர்களுடைய தொடர்பு, தவறான பாதை நோக்கி நடக்கின்ற செயலிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தி ரெண்டு குருமார்கள் தருகிறார்கள். பிரகஸ்பதி குருவும் கலத்திரகாரகன் அசுர குருவாகிய சுக்கிரனும். அது மட்டும் கிடையாதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சில செலவுகள் வந்து சொல்லும், விரய செலவுகள் வந்து தான் சேரும். அதை ராகு தருகிறார். அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு குரு பகவான் தரப்போகின்றார். இதுவரைக்கும் குடும்பத்தில் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவியது. இனி குடும்பத்தில் நிம்மதியான ஒரு வாழ்வு, குடும்பத்தை பிரிந்து தொழிலின் காரணமாக ஏதோ ஒரு காரணமாக இல்லறத்தை பிரிந்து வாழ்ந்தவர்களுக்கு இல்லறத்திலே சேர்ந்து நிம்மதியாக வாழுகின்ற ஒரு நிலை ஏற்படும். அது மாதிரி இந்த குடும்பம், அதான் பதவி பட்டம் பொருள் வாங்கினாலும் கொண்டாடுவதற்கு குடும்பம் வேணும். அந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குறிப்பாக சொல்ல போனால் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்யம், பாசம், நேசம் அத்தனையும் ஒன்றாக சேருகின்ற ஒரு தன்மை இந்த காலத்தில் ஏற்படும். மறைமுக நோய்கள் உங்களை பாதித்தாலும் கூட அந்த மறைமுக நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அத்தனையுமே விரைய செலவு. அதை தரக்கூடியவர் ராகுவினுடைய தோஷம். அதில் இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய தன்மை களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய நற்பெயருக்கும் திறமைக்கும் ஒரு களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ராகு செய்வதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலும் கூட சனியினுடைய பார்வை உங்கள் மீது இருந்து கொண்டே இருக்கின்றது. இவர் எப்போ தப்பு பண்ணுவார், இவருக்குரிய தண்டனை உடனே கொடுத்து விடலாம் என்று. அதனால் எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தவறான ஒரு செயலை நோக்கி நகர்வதற்கோ, தவறான பழக்க வழக்கங்களை நீங்கள் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட தவறான பழக்க வழக்கங்களுடைய மனிதர்கள் தொடர்பு இருந்தால் விட்டுடுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு கெடுதலாக மாறும். நீ நல்லா இருப்பான்னு சொன்னாலும், நீ இப்படி நடந்துக்குப்பான்னு சொன்னாலும் கூட அது உங்களுக்கு கெடுதலாக திரும்ப. தான் உண்டு தன் வேலையுண்டு இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைப்பது பாதிப்பை தரும். அதே மாதிரி நேரத்தில் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, தொழிலில், குடும்பத்தில், வாழ்க்கையில், திருமணத்தில், அந்த முடிவை கொஞ்சம் ஆற போடுங்க. அவசரப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஒரு கத்திரிக்காய் வாங்கினாலும் முருங்கைக்காய் வாங்கினாலும் பார்த்து வாங்குகிறோம், தங்கம் வாங்கினாலும் உரசி பார்த்து வாங்கிட்டோம். ஆனால் இல்லறத்தை தேடுகின்ற பொழுது மட்டும் நாம் தவற விட்டு விடுகின்றோம். அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்து ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். பிரச்சனைகளை சமாளிக்க திறமையும், அந்த பிரச்சனையை வரக்கூடிய யார் பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அவர்களை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தயங்காமல் தட்டு தடுமாறாமல் குடும்பத்தில் ஒரு நிம்மதியை தருவார். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் பழைய வண்டி வாகனங்களை மாற்றி புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். ராகு கூட இருப்பதனால கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்வது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அது மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லும். என்றோ எப்பொழுதோ செய்த தவறு இன்று நம்மை பயமுறுத்தும். அந்த பயத்திலிருந்து காக்கின்ற சக்தியும் குரு தான். அதே நேரம் பிற கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தை நிகரத்தை செய்வதில் தன்னகற்ற நிகரம் யாருன்னா குரு தான். மற்ற கிரகங்கள் என்னதான் தோஷத்தை தந்தாலும் என்னதான் பிரச்சனைகள் தந்தாலும் அதிலிருந்து காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா பிரகஸ்பதி தான். அதே நேரத்தில் அவருக்கு ஈடாகிய சுக்கிரனும் துணை இருப்பதனால அற்புதம். வேதனைகளும் துன்பங்களும் ரெண்டு பக்கம் தட்டுகின்ற ஒரு இடியாக இருந்தாலும் கூட அருமையான நாதம் வருவது போல எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம் மனோ தைரியத்தை இந்த 24 நாட்களில் கன்னிராசிக்காரர்கள் பெற போகின்றார்கள். கொஞ்சம் அமைதியாக தேவையில்லாத வார்த்தைகள் பேசாமலேயும் பிற விஷயத்தில் மூக்க நுழைக்காமலும் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பீர்களானால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் பயிற்சி சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் நமக்கெல்லாம் குரு என்றால் பிரகஸ்பதி, குரு என்றால் தட்சிணாமூர்த்தி, இப்படித்தானே நினைத்து கொண்டிருக்கிறோம். தட்சிணாமூர்த்திக்கே குருன்னு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி தான்.
தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் குரு யான் பார்த்தா பிரகஸ்பதி. உலகின் முதல் முதலாக 8 அடி உயரத்தில் பிரகஸ்பதிக்கு ஒரு கும்பாபிஷேகம். விஷ்ணுவின் குரு அம்சம் என்று சொல்லக்கூடிய ஹயக்ரீவர் 4 வேதங்களை மட்டுமல்ல, தலைவிதியை மாற்றுபவன் பிரம்மா என்று தானே நாம் கணித்திருந்தோம். பிரம்மாவின் தலைவிதியே மாற்றியவர், பிரம்மாவின் வாழ்வையே புரட்டி பெற்றவர் ஹயக்ரீவர் தான். அகத்தியமா மகரிஷிக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை கொடுத்து கல்வியை போதித்து ஞானத்தை தந்தவர். அப்படிப்பட்ட 2 குருமார்களுக்கு கும்பாபிஷேகம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, அவசியம் நீங்க பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் தேதி நடைபெறக்கூடிய மே மாதம் 1ல இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும்.